ஆகாது என்று தள்ளப்பட்ட கல் தலைக்கு மூலை கல்லாய் மாறும். அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. கர்த்தராகிய ஆண்டவர் மூன்றாவது கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து ஒரு நன்மை இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஜெபத்திற்குள்ள கர்த்தர் கடந்து வர பண்ணுகிறார். எந்த இடம் பலவீனமாய் இருக்கிறதோ அந்த இடத்திலிருந்து ஒரு நன்மை வரும். எந்த இடம் நஷ்டமாய் இருக்கிறதோ அந்த இடத்திலிருந்து ஒரு நன்மை கடந்து வரும். எந்த இடம் மற்றவருடைய பார்வைக்கு ஒன்றும் முடியாது என்று நினைக்கிறார்களோ கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நாசரேத்திலிருந்து ஒரு நன்மையை நான் வர பண்ணுவேன். இந்த ஹண்ட்ரட் டேஸ் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு வருமானம் வரப்போகிறது, ஒரு உயர்வு வரப்போகுது. அது எங்க இருந்து தெரியுமா? நீங்க நினைச்சிட்டு இருக்கிற பெரிய இடத்திலிருந்து அல்ல, நீங்க நினையாத ஒரு இடத்திலிருந்து. நம்புறவங்க கைகளை முழு பலத்தோட தட்டி, இது நடக்க போகிறது, இது நடக்க போகிறது, இது நடக்க போகிறது. ஆமென். நினைத்து பார்க்காத இடத்தில் இருந்து எனக்கு நன்மையை கட்டளையிடுகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.